Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான கேழ்வரகு புட்டு தான் செய்ய போகிறோம். ராகி புட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும், நட்ஸோட ரொம்ப ஆரோக்கியமாக வந்து இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அதில் வந்து நான் வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து மாவு வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா ராகி மாவு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வந்து தண்ணியில் வந்து கல்லுப்பு போட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கல்லுப்பு வந்து போட்டாச்சு. அடுத்து வந்து நல்லா வந்து கரைய விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக வந்து சீக்கிரம் வந்து அதில் கோட்டிங் ஆயிரும், நல்லா ஒரு டேஸ்ட்டு கிடைக்குங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தேவையான அளவுக்கு வந்து விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்படி அதிகமாக இருக்கா கொஞ்சமாக இருக்கணுன்ட்டு இந்த மாவை எடுத்து வாயில் வச்சு பார்த்திங்கன்னா தெரிஞ்சிடும் நமக்கு உப்பு எந்த அளவுக்குன்னு. அப்படி ஸ்டாப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பிசைஞ்சு கொடுத்துட்டு நார்மல் தண்ணி விட்டு நம்ம வந்து நல்லா வந்து நல்லா உதிரி உதிரியாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த புட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மாவு வந்து நல்லா கட்டி கட்டியே இல்லாமல் நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம எந்த அளவுக்கு பிசைறன்றது நம்ம வந்து பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஹெல்த்தியான சூப்பரான புட்டு வந்து நம்ம ஈஸியாக வந்து செஞ்சிடலாங்க. இதுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப எடுத்துக்காது. இது வந்து பிக்னஸ் கூட செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே ஈஸி தாங்க. இப்போ வந்து நம்ம நார்மல் வாட்டர் தான் வந்து ஊற்றிருக்கோம். இதில் வந்து ஊற்றிட்டு நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து கட்டி கட்டியே இருக்குது. அந்த சின்ன சின்ன கட்டி எல்லாமே நம்ம நல்லா வந்து உடச்சி விட்டுட்டு நல்லா கையாலேயே வந்து நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லா பூ போல் சூப்பராக வந்து கிடைச்சிருங்க. இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். இது வந்து நம்ம கையால் அப்படியே வந்து பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து கொழக்கட்டை போல் நிற்கணும் ஸ்டிப்பாக. இப்போ நமக்கு வந்து மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ வந்து ஒரு இட்லி பாத்திரம் ஒன்று வச்சுருக்கேன். அதில் வந்து அந்த மூடி வந்து போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு துணியை வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து அவிச்சு எடுக்க போகிறோம். இந்த புட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதுங்க. நல்லா வந்து குக் ஆயிரும். இப்போ நல்லா வந்து வெந்து வரணும். அதுக்காக தான் நம்ம வந்து குக் பண்ணுறோங்க. இப்போ பாருங்கள், நம்ம துணியை வந்து போட்டாச்சு. இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த ராகி மாவை வந்துட்டு இதோட சேர்த்துட்டு அப்படி நம்ம வந்து வேக வைக்க போகிறோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த மா இந்த ராகி மாவு வந்து நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ரொம்பவும் வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. நமக்கு வெந்து வரப்போது பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று அப்படியே செட்டாக ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி ரொம்பவும் வந்து அதை வந்து பிசைஞ்சு கொடுக்காம உதிரி உதிரியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம வேகும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வேக ஆரம்பிக்கும். அதனால் கரெக்டாக அந்த நான் காமிச்சேன் இல்லையா, நல்லா பிடிச்சு பார்த்தோன்னே ஸ்டிப்பாக நிற்கணும்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ வந்து திரும்ப வந்து மேலே அதே துணியை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து நம்ம வேக வச்சுக்கலாங்க. இப்போ இது வேகும் போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு சூப்பரான வாசனை வரும். இது வெந்துட்டா வெந்துருச்சு அப்படின்னு நமக்கு வந்து இந்த வேகிறதுலேயே தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு நல்ல வாசனை வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கலருமே வந்து இதில் சேஞ்ச் ஆகி வரும்.
இப்போ நம்ம கையில் கூட தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து கைகளில் வந்து ஒட்டாமல் இருக்கணும். நல்லா அப்படியே உருட்டி எடுத்தோம் அப்படின்னா கையில் கொஞ்சம் கூட வந்து ஒட்டக்கூடாது. அதுதான் நமக்கு கரெக்டான வந்து பக்குவங்க. இப்போ நம்ம வந்து மூடி போட்டுட்டு இதை வந்து நம்ம இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து புட்டு வந்து செஞ்சு அடிக்கடிக்கு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளோட இடுப்பு, கை கால் குடைச்சல் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராதுங்க. நம்மளோட நம்மளோட போன்ஸ் கூட ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த புட்டு வந்து வெந்துருச்சான்றதை நம்ம வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இது எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படின்னு நமக்கு கலர் வந்து பார்த்தாலே தெரியும், நல்லா சேஞ்ச் ஆகி வரும். நம்ம கையால் கூட பிரித்து உருட்டி பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த புட்டுக்கு தேவையான நட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நான் வந்து ட்ரை ஃப்ரை தான் பண்ணுறேன். இப்போ இந்த மாதிரி ஃபேன் வச்சுட்டு நமக்கு முந்திரி, ஏலக்காய், அதாவது நம்ம பிஸ்தா அந்த மாதிரிலாம் வந்து போட்டு நம்ம நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூடவே நான் வந்து வேர்க்கடலை வந்து ஒரு கப்பு வந்து எடுத்துக்கிறேங்க. இந்த வேர்க்கடலை வந்து நம்ம சேர்க்கறதுனால இனிமே வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும், ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. நம்ம வந்து இதையுமே வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து பொடி பண்ணுறதுக்கு நல்லா சூப்பராக வருங்க. அதனால நம்ம வந்து இதை லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அப்படியே கூட நம்ம போட்டுக்கலாம். ஆனால் வந்து நல்லா பவுடர் ஆகணுன்றதுக்காக வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணுறோம். இன்னுமே வந்து நல்லா சூப்பராக tasty ஆக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து புட்டு வந்து இதோட வந்து நம்ம கொட்டிட்டு நம்ம அந்த பா அகலமான பாத்திரத்தில் வந்து நல்லா உடச்சி விட்டு நல்லா ஆற விட்டுக்கலாங்க. நம்ம அந்த சூடாக இருக்கும் போதே நல்லா வந்து உடச்சி விட்டுக்கணும். அதை ஆறிட்டு அப்படின்னா நமக்கு வந்து அந்த சின்ன சின்ன கட்டிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா உடைக்காது. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு ரொம்ப கட்டி கட்டியாக ஆயிடுச்சு, தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி அதுக்கப்புறமா கூட எடுத்து யூஸ் பண்ணலாம். இன்னுமே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா உடச்சி விட்டு எடுத்தாச்சு. இது கூட நம்ம வந்து சில பொருட்கள்லாம் வந்து சேர்க்க போகிறோம். அது ரொம்பவே ஹெல்த்தியான பொருள். இது இந்த புட்டுக்கு டேஸ்ட் கொடுக்கக்கூடிய பொருள் வந்து சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வாசனைக்காக மூணு ஏலக்காய் வந்து நல்லா வந்து தட்டி விட்டுக்கலாங்க. நம்ம வந்து மிக்சியில் அரைக்கிறதை விட இந்த மாதிரி வந்து நல்லா உரலில் போட்டு இடித்தோம் அப்படின்னா நமக்கு ஒன்றும் பாதியுமே நல்லா சூப்பராக கிடைக்கும். நல்லா சாப்பிட்றதுக்குமே ஒன்று ரெண்டு அங்கங்கே நல்லா கடிப்படுங்க. இப்போ நம்ம ஏலக்காயுமே நல்லா பொடிச்சு எடுத்தாச்சு. அடுத்து வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலையும் வந்து தோலெல்லாம் உரித்து எடுத்து வச்சாச்சுங்க. இதையுமே நம்ம வந்து நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம இந்த உரலில் வந்து இடிக்கிறதுனால நமக்கு நல்லா கொர கொரன்னு சூப்பராக கிடைக்குங்க. நம்ம மிக்சியில் போட்டு அடித்தோம்னா கம்ப்ளீட்டாக வந்து அது நல்லா நைஸ் ஆயிரும். இந்த மாதிரி வந்து உரல் இருந்துச்சுன்னா இடிச்சுக்கோங்க, இல்லை மிக்சியிலே வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து உடஞ்சி வந்திருக்கு. இப்போ எந்த அளவுக்கு உடைக்கணுன்றதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு கொர கொரப்பாக இருந்தால் போதும். நம்ம வந்து போட்டு அதில் சாப்பிட்றப்போ நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் வந்து கிடைக்குங்க. இப்போ இது வந்து வேறு ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ ரொம்பவே ஹெல்த்தியான tasty ஆன நம்மளோட ராகி புட்டு வந்து ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இது பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வேர்க்கடலையை வந்து இதோட சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம நட்ஸ் வந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதாவது நட்ஸில் நம்ம வந்து தேங்காய் வந்து எடுத்திருக்கோம். ஒரு அரை கப்பு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். இதையுமே வந்து நல்லா சேர்த்துக்கலாங்க. நல்லா துருவி இதோட போட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த நட்ஸுமே வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த ராகி புட்டில் வந்து இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் வந்து சேர்த்து சே சாப்பிட்றதுனால இன்னுமே வந்து நல்லா எனர்ஜிக்காக இருக்கும். ரொம்பவே ஹெ ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடிய இந்த புட்டு தாங்க. இதில் வந்து நம்ம வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து சேர்க்க போகிறது பார்த்திங்கன்னா நான் ப்ரௌன் சுகர் தான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த ப்ரௌன் சுகர் வந்து நம்ம சேர்த்த உடனே நமக்கு வந்து அந்த தேங்காய்லாம் வந்து ஈரப்பதம் இருந்துச்சுன்னா நம்ம பிசைஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அது வந்து கொஞ்சம் அப்படியே கையில் வந்து உருட்டி பிடிக்கிற அளவுக்கு வரும். அதனால் பு புட்டை எப்பவுமே வந்து ஆற வச்சுட்டு நம்ம வந்து இந்த ப்ரௌன் சுகர் வந்து சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக உதிரி உதிரியாக இருக்கும். அப்படி உங்களுக்கு பால்ஸ் மாரி பிடிக்கணும், நான் வந்து கொஞ்சம் ஜூஸியாக சாப்பிட்ணும் அப்படின்னா நம்ம சூட்டோடு அந்த தேங்காய் இந்த இந்த ப்ரௌன் சுகர்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து பால்ஸை கூட லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட ராகி புட்டு வந்து சூப்பரான சுவையான இல்லை ராகி புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம இந்த ஏஜ் அட்டன் பண்ணுற பிள்ளைங்கள்லாம் வந்து சாப்பிட்டாங்கன்னா இடுப்பு வலியெலாம் ரொம்பவே வந்து கிளியர் ஆகும். அவங்களோட பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் டைம்லாம் மாதம் மாதம் கரெக்டாக அட்டன் பண்ணுவாங்க. இது ரத்த சோகைக்கு ரொம்பவே நல்லதுங்க. இது வந்து ஹெல்த்தியான ஒரு உணவு நான் சொல்வேன். கண்டிப்பாக வந்து இதை வாரத்தில் ரெண்டு முறை எடுத்துக்கோங்க. இந்த ராகி மாவில் வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு இதில் நல்லெண்ணெய் கூட சேர்த்து சாப்பிட்லாம். இன்னுமே வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க, ரொம்பவே ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தோட இதே வந்து டேஸ்ட்டோட உங்களுக்கு அப்படியே கிடைக்கணும்னா இதில் நான் போட்டிருக்கிற இந்த பொருள் எல்லாத்தையும் வந்து சேர்த்துக்கோங்க. நட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம புட்டு செஞ்சு சாப்பிட்றதுனால இந்த ரத்த சோகலாக இருந்தால் ரொம்பவே கிளியர் ஆகும். கண்டிப்பாக அந்த புட்டு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படியே adengappa aaha சமையலுக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.